துரியோதனன் கர்ணனை பயன்படுத்துவதாக பல இடங்களில் கூறப்பட்டிருக்கும். ஆனால் துரியோதனனின் நட்பு எப்படி இருந்தது என்றால், ஒரு முறை கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்திற்கு வந்தபோது துரியோதனன் அவரை சிறைபிடித்தான். ஆனால் கிருஷ்ணர் விஸ்வரூபம் காட்டி தாமே கடவுள் எனவும் இந்த போரில் துரியோதனனும் அவரது சகோதரர்களும் அழிவடைவார்கள் என்றும் எச்சரிக்கிறார். அப்போது துரியோதனன் கடவுளே நேரில் வந்திருந்த போதும் அவரிடம் மன்னிப்பு கேட்கவோ அடிபணியவோ கெஞ்சவோ இல்லை. ஆனால் கர்ணன் இறந்த பிறகு துரியோதனன் கிருஷ்ணரிடம் மற்றும் பாண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு கெஞ்சி மன்றாடுவான். அதன் பிறகு கிருஷ்ணர் கர்ணனின் இறுதி சடங்குகளுக்கு துரியனுக்கு முழு உரிமையும் உன்னிடம் இருக்கிறது என்கிறார். இதனால்தான் துரியோதனனும் கர்ணனும் சிறந்த நண்பர்கள் என்று கூறப்படுகிறார்கள். இதைப் போல உங்களுக்கும் ஒரு நல்ல நண்பர் இருந்தால் அவருடைய பெயரை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.